Okay, welcome to the BAPI series, Biblical Answers to Practical Issues. வாழ்க்கை பிரச்சனைகளுக்கு வார்த்தையின் பதில்கள். நாங்கள் முதல் பார்த்தோம், நாங்கள் எல்லாரும் தேவ மகிமையற்றவர்களாகி பாவம் செய்துட்டோம். பாவம் என்றால் இலக்க தவறுவது. அப்போ மதங்கள் வந்து யூத மக்களுடைய நியாயப்பிரமாணம் மாதிரி. ஒவ்வொரு மதத்துக்கும் இப்போ இந்து சமயத்தில் பஞ்சமா பாதகங்கள் என்று இருக்குது. புத்த சமயத்தில் எயிட் ஃபோல்ட் பாத், அவைகள் கடைப்பிடிக்க வேண்டிய எட்டு வழிகள் இருக்குது. இஸ்லாமில் த பில்லர்ஸ் ஆஃப் இஸ்லாம். அப்போ ஆனால் இதெல்லாம் யூத மக்களுடைய பழைய ஏற்பாடு. இந்த விதமாக பஞ்சமா பாதகங்கள் செய்யாமல் இஸ்லாம் சமயம் சொல்லுற ஃபைவ் பில்லர்ஸ் இதுகளை செய்தால் நீங்கள் முக்தி அடையலாம் என்று சொல்லப்படுது. ஆனால் வார்த்தை என்ன சொல்லுதா இருந்தால், இந்த சமயங்கள் எல்லாம் எங்களை இறைவன்கிட்ட கொண்டு போய் விட இயலாது, அந்த உறவை எங்களுக்கு தர இயலாது. அது புதிய ஏற்பாடு. வார்த்தையில் சொல்கிற பழைய ஏற்பாடு தேவனுக்கும் யூத மக்களுக்கும், புதிய ஏற்பாடு தேவனுக்கும் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற எல்லாருக்கும். அப்போ இதில் ரோமர் எட்டாம் அதிகாரம் முதலாம் வசனம் சொல்கிறது, ஆனபடியால் கிறிஸ்து இயேசுவுக்கு உட்பட்டவர்களாயிருந்து, அதை என்னென்று பார்ப்போம், அது மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படியே நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பில்லை. இப்போ இன்றைக்கு என்னென்னா, நாங்கள் எல்லாம் இலக்க தவறிட்டோம். கல்வி கற்றிருக்கலாம், சமயவாதிகளாக இருக்கலாம், நற்கிரியை செய்கிறவர் இல்லை, போத வஸ்துகளுக்கு அடிமையானவனாக இருக்க. நாங்கள் நினைக்கிறோம், ஐயோ அவன் ட்ரக் அடிக்ட். கடவுள் சொல்ல நீங்கள் எல்லாம் பாவிகள். ரைட்? அப்போ எல்லாரும் இப்போ இன்றைக்கு பார்த்தா இதில் பார்த்தீங்கன்னா, இது எங்களோட பாடி, இதுக்குள்ளே எங்களோட ஆத்துமா, சரீரம் ஆத்துமா. மரணம் என்றால் என்ன? மரிக்கும் பொழுது ஆத்துமா சரீரத்தை விட்டு வலிக்கிடும் பொழுது மரிப்பது வந்து சரீரம், ஆத்துமா நித்தியமானது. ரைட்? அப்போ இந்த ஆத்துமா ஒவ்வொரு நியா ஒவ்வொரு சமயங்களும் ஒவ்வொன்றை சொல்லுது. இப்போ இந்து சமயம் சொல்லுது, ஒரு பிறவியில் நீங்கள் முக்தி அடைய இயலாது, இந்த ஆத்துமா போய் பிரம்மாவோட சேராது. என்னென்னா இந்த ஆத்துமாவில் அசுத்தங்கள் இருக்கிறது தெரியுது. இப்போ நீங்கள் பல பிறவிகளை எடுக்கணும் என்று சொல்லி. யூத மார்க்கம் என்ன சொல்லுது? இல்லை, நீங்கள் பத்து கற்பனைகளின்படி நடந்தீங்களாக இருந்தால் நீங்கள் பரலோகம் போய் சேருவீங்கன்னு சொல்லி. புதிய ஏற்பாடு என்ன சொல்லுது? சமயமோ புண்ணியங்களோ இது ஒன்றும் உங்களை கொண்டு போய் சேர்க்க இயலாது. ஏன்னா ஆண்டவருடைய ஸ்டாண்டர்ட் is so high. அப்போ இது எங்களோட மைண்ட், will, emotions, எங்களோட சிந்தனைகள், எங்களோட சித்தங்கள், எங்களோட உணர்வுகள் இருக்கிற இடம்தான் ஆத்துமா. அப்போ ஆரம்பத்தில் என்ன நடந்தேன்டா, இதுக்குள்ள இந்த ஆத்துமாக்குள்ள என்ன இருக்குது என்றால் பரிசுத்த ஆவியானவர் இருந்தவர், தேவனுடைய ஆவியானவர் ஆதாம் ஏவாளை படைத்து தன்னுடைய சுவாசத்தை விடும் பொழுது நாம் பொதுவாக இதுக்குள்ளே பாலை போடுறது. பாலை போடும் பொழுது என்ன சொல்லுது? அந்த பரிசுத்த ஆவியானவர் தான் என்ற சிந்தனைகளை, என்ற உணர்வுகளை, என்ற சித்தங்களை வழிநடத்த போகிறார். அப்போ தான் நான் தேவனுக்கு மகிமை கொண்டாடலாம், அந்த தேவனுடைய ஆவியினால் வழி நடத்தப்படும் பொழுது. ஆனால் தேவன் எச்சரித்தவர், இங்கே பாருங்க, சாத்தான் என்று ஒருத்தன் இருக்கிறான், அவனுக்கு விருப்பம் இல்லை நீங்கள் இப்படி தேவனுக்கு மகிமை கொண்டார வாழ்க்கை என்று. அது தேவனுக்கும் மகிமை கொண்டாரும், உங்களுக்கும் சந்தோஷத்தை கொண்டாரும், உலகத்துக்கும் நன்மையை கொண்டார். இப்போ தேவன் எச்சரித்தவர், வாங்கோ அவரை ஏதேன் தோட்டத்தில் விட்டு நீங்கள் இதில் இருக்கிற எந்த மரத்தில் இருந்தும் புசிக்கலாம், ஆனால் நன்மை தீமை அறிகிற மரத்தில் இருந்து மாத்திரம் புசிக்காதீங்கோ, புசிக்கிற நாளில் சாகவே சாவீர்கள் என்று. சாத்தா மன்சா அப்படி சொன்னவரா? அப்படி சாமாட்டீங்க ஏண்டா இவியலும் அந்த கதையை கேட்ட. அப்போ முதல் பால் இருந்தது, இவியலும் வஞ்சிக்கப்பட்டு அந்த பழத்தை சாப்பிடும் பொழுது செத்துச்சு. நம்ம என்ன செத்த? சரீரம் சாகையில், ஆத்துமா இன்னும் உள்ளுக்கே இருந்தது. ஆனால் ஆத்துமாக்குள்ளே இருந்த இந்த பால் இருக்குதே, பால் மனித குலத்தை விட்டு வெளிக்கிட்டது. இப்போ பிறகு ஆத்துமாக்குள்ளே வெற்றிடம், ஒன்றுமில்லை. வெற்றிடம், vacuum is a powerful force. அது சாத்தானுக்கும் தெரியும். அப்போ அது உறிஞ்சி எடுக்கும். அப்போ இன்றைக்கு உலகத்தை பார்த்து சில பிள்ளைகள் போத வஸ்துல போய் அடிமையாகிறாங்க, சில பேர் சிகரெட் குடிக்கிறதுக்கு அடிமையாகிறாங்க, என்ன மாதிரியாக்கள் கல்வி கற்கிறதுக்கு அடிமையான. ஏன்னா நான் கல்வி கற்க சமுதாயம் கைதட்டிச்சது. அப்போ நான் கற்றேன். ஆனால் ஏன் கற்றேன்? தேவனுக்கு மகிமை கொண்டரவா? இல்லை, எந்த அம்மா அப்பாவுக்கு மகிமை கொண்டர, எனக்கு பெருமை கொண்டர, அதுவும் அதுவும் பாவம். நான் கிறிஸ்தவ சமயத்தில் வளர்ந்த நான் பாவம் செய்தனா? ஓ, அது பாவம். ஏன்னா நான் சமயம் என்று பின்பற்றி அங்கே இறைவன்கிட்ட போய் சேர இயலாது. அப்போ இந்த மாதிரி நேரங்களில் என்ன நடந்தன்னா, பரிசுத்த ஆவி போய் அசுத்த ஆவிகள், கல்வியில் மகிமை தேடுற ஆவி ஆ இதுக்குள்ளே வருது. நாங்கள் ஒரு கருப்பு தண்ணியை ஊற்றி காட்டுறது. சமயத்தில் மகிமை தேடுற ஆவி வேறு, அதுவும் கருப்பு தண்ணி தான், போதவஸ் கருப்பு தண்ணி தான், ரைட். அப்போ வேதம் வார்த்தை என்ன சொல்லுதா இருந்தால், மனித குலம் கெட்டு போய்கொண்டிருக்குது, அவங்களோட ஆத்துமா அழிந்து போய்கொண்டிருக்குது, ரைட். அப்போ இதுக்கு என்ன வழி?